வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விஜய் அவர்கள் எப்படியாவது செங்கோட்டையன் அவர்களை தனது கட்சியில் இணைக்க வேண்டும் என்று அதிக அளவு முயற்சி செய்து வருவதாக செய்திகள் கிடைக்கப்பெற்று வருகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம், மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையன் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். மிகவும் நியாயமானவர், நம்பிக்கைக்குரியவர் என்ற முக்கிய காரணத்திற்காகத்தான் விஜய் அவர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இதற்கு செங்கோட்டையன் அவர்கள் என்ன பதிலை கூறியுள்ளார் என்பதையும் தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையேற்று 4 ஆண்டுகள் பூர்த்தியடைந்த பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததில் இருந்துதான் அதிமுகவிற்கு சாபக்கேடு என்று கூறலாம். கிட்டத்தட்ட பல்வேறு பிரச்சனைகள், புகார்கள் தொடர்ச்சியாக அதிமுக தோல்வி அடைந்தது. ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது, சசிகலா அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய மக்களவை தேர்தலிலும் ஒரு தொகுதிகளில் கூட அதிமுக வெற்றியடையவில்லை. குறிப்பாக 8 இடங்களில் டெபாசிட் இழப்பு, 13 இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்ற பெரும் தோல்வியை அதிமுகவிற்கு எடப்பாடி பொதுச் செயலாளராக இருந்து வைத்துவிட்டார் என்ற குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் கோவையில் நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது உருவப்படங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை, அதற்கான விளக்கத்தையும் கூறினார். இதுவே எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய மோதலை அதிகப்படுத்தியது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்து ஒதுக்கப்படுவதாகவும் பலரால் பேசப்பட்டது. அது உண்மைதான், அதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாளில் சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் அவரது தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் ஜெயலலிதா அவர்களது உருவப்படத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தன்னுடைய பிறந்தநாளை ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதா அவர்களது பிறந்தநாளை உதவிகள் மூலமாக செய்து முடித்து விட்டார். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், செங்கோட்டையன் அவர்கள் என்னை திமுகவில் இருந்தும் அழைத்தார்கள், தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்தும் அழைத்தார்கள், நான் செல்ல மாட்டேன். என்னை அதிமுகவிலிருந்து நீக்கினாலும் நான் வேறு எந்த கட்சிக்கும் செல்ல மாட்டேன். அதிமுகவிற்குத்தான் நான் நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு இருக்கும். எம்ஜிஆர் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவன், வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் என் உயிர் உள்ளவரை அது அதிமுகவிற்குத்தான் என்று கடைசியாக விஜய் அவர்களிடம் இருந்து தூது வந்த நபரிடம் தெரிவித்து விட்டார் செங்கோட்டையன்.